ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது செப்டம்பர் 15 அன்றைக்கி எடுத்தது. அதாவது முதல் நாள் நைட், அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து எடுத்த வீடியோ. அண்ணன் வந்து இங்கே சென்னையில் வந்து புது வீடு வந்து பால் காய்ச்சினாங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பால் காய்ச்சுற அன்றைக்கி முதல் நாள் எடுத்த வீடியோ அது. அன்றைக்கி ஈவினிங் ஒரு 6 மணி போலெல்லாம் நைட்டு சாப்பாடு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கி காலையில் மதியம் 2 வேளையுமே சப்பாத்தி தான் வந்து பண்ணியிருந்தேன். அதனால் நைட்டு ரொம்ப சிம்பிளாக வந்து குக்கரில் வந்து தக்காளி சாதம் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வேலைகளை வந்து சீக்கிரமாக வந்து முடிச்சுட்டு நேரத்தோடு படுத்தால் தான் காலையில் 4:30 6 பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சுறாங்க. அதுக்கு நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக படுத்தா தான் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். வீட்டிலேருந்து ஒரு 3 மணிக்காவது வந்து கிளம்புனா தான் கரெக்டாக அங்கே டைமுக்கு வந்து போகலாம். ஊர்லேருந்து அம்மா ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. நைட்டு ஒரு 10 மணி ஆகிடும் அவங்க வர்றதுக்கு. எல்லாம் அங்கே நேராக அண்ணன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதனால தான் நான் மொதல் நாள் நைட் வந்து போகிறதுக்கு முடியல. சரி, அடுத்த நாள் காலையில் நம்ம இங்கே சென்னையில் பக்கத்தில் தானே இருக்கும், காலையில் போய்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சுங்க. அன்றைக்கி தான் கீழ் வீட்டு பையனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேதி வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. ஆனால் அங்கே போக முடியல. அதேமாரி நம்ம ஏரியாவில் சிவன் கோயில் கும்பாபிஷேகம் அன்றைக்கி தான் வந்து நடந்தது. அதுக்கு வந்து போக முடியல. அண்ணன் பால் காய்ச்சுற வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். இதனால் ஈவினிங்காக வந்து கோயிலுக்கெலாம் வந்து போயிருந்தோம். அங்கே பால் காய்ச்சுற வீட்லேயும் ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சு. அண்ணன் வந்து பால் காய்ச்சுறதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருக்கெலாம் வந்து சொல்லலை, கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. எல்லாம் அங்கே வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. சரி, டைம் ஆகுதுங்கிறனால நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஐயர் வந்து இருக்கிறவங்களை மட்டும் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது அண்ணி சைடு, அண்ணன் சைடு, எங்கள் சைடு உள்ளவங்களுக்கு மட்டும் முக்கியமானவங்களுக்கு மட்டும் தான் வந்து சொல்லியிருந்தோம். வேறு யாருக்கும் வந்து ரொம்ப சொல்லலை. எல்லாம் வந்து ஊரில் தான் இருக்கிறாங்க. இங்கே சென்னையில் வந்து வீடு பால் காய்ச்சறதுனால எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து பெருசாக சிறப்பாக செய்கிறதுக்கும் வந்து முடியாதுங்கிறனால ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சுக்கிட்டாங்க அண்ணன். அந்த 4:30 6 மணிக்குள்ளே கணபதி ஹோமம் வந்து பண்ணிவிட்டு பால் காய்ச்சியாச்சு, அவ்வளோதான். கணபதி ஹோமம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த நல்ல நேரத்துலேயே வந்து பால் காய்ச்சணுங்கிறனால ஃபஸ்ட்டு அண்ணி வந்து பால் மட்டும் அடுப்பில் ஊற்றி வைக்க சொல்லிவிட்டு அப்புறம் அக்கா நான் மட்டும் 2 பேரும் அங்கே கிச்சனில் நின்று அந்த பால் காய்ச்சுற வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
வீடு பால் காய்ச்சுற அன்னைக்கு தான் அண்ணன் அன்னைக்கு வந்து வெட்டிங் டே ஞாபகார்த்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நாளும் நல்லா இருக்குதுங்கிறனால தான் அந்த டேட்டில் வந்து பால் காய்ச்சறதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட்டு சேலை கட்டியிருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் என்னுடைய அம்மா. விபூதி விடுறவங்க வந்து என்னோடய அக்கா, அக்கா பசங்க, மாமா. அக்கா வந்து தாய்மாமாவே தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 6 மணி போலெல்லாம் நல்லபடியாக பால் காய்ச்சறதுலாம் வந்து முடிஞ்சிச்சுங்க. அன்றைக்கி அண்ணன் அன்றைக்கி வெட்டிங் டேங்கிறதுனால வந்தவங்க எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ணன் பசங்க, அக்கா பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரூமில் வந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அந்த பை பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலை டிஃபன், டீ, காஃபி, மதிய லஞ்சு எல்லாமே அண்ணன் இங்கே ஹோட்டல்லே வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. காலையில் ஒரு 7:30 மணி போலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலை டிஃபன் வந்து சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் எல்லோரும் நல்லா ஜாலியாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா மதியம் ஒரு 12 மணி போல் லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. கீழே அந்த ஹோமம் பண்ணதுனால கொஞ்சம் புகைச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலேயும் கொஞ்சம் நிழலாக தானே இருக்குது அப்படின்ட்டு டிஃபன் எல்லாமே மேலே எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் இங்கேயே வந்து சாப்பாடு வச்சாச்சு. காலை டிஃபன் வந்து கேசரி, வடை, இட்லி, 2 சட்னி, சாம்பார், இடியாப்பம், அதுக்கப்புறம் அதுக்கு வடைக்கறி, பொங்கல், இவ்வளோ தான் வந்து டிஃபன் காலையில். மதியம் வடை பாயசத்தோட சாப்பாடு. இதுக்கப்புறம் ஒன்றும் நான் பெருசாக ஒன்றும் வீடியோவும் எடுக்கலை. 1-2 ஃபோட்டோஸ் எடுத்ததில் வந்து நான் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வேன் வச்சுட்டு தான் வந்து வந்திருந்தாங்க. மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு நல்ல நேரத்துலேயே வந்து கிளம்பணுன்னு சொல்லிட்டு ஒரு 12 மணி போலெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா இங்கேருந்து ஒரு 6 மணி நேரம் கிட்ட ஆகும் ஊருக்கு போகிறதுக்கு. அதனால் அவங்கள எல்லாரையும் அனுப்பிச்சி வச்சுட்டு வீட்டில் சும்மா 1-2 வேலைகளுக்கு இது க்ளீனிங் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு 1:30 மணி போல் கிளம்பி நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு கிச்சனில் இருந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அக்கா, அதுக்கப்புறம் அம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்னுடைய தாய் மாமா, அக்கா வீட்டுக்காரங்க, இவங்க என்னுடைய அம்மாவோட அம்மா, என்னோடய பாட்டி. இவங்க பாட்டி கூட, மாமா கூட, அப்புறம் என்னோடய அம்மா கூட பசங்களை நிற்க வச்சுலாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் என்னுடைய ஒரு ஸ்வீட் மெமரிஸ். இதெல்லாம் ஒரு 1:30 மணி போல் நானும் வீட்டுக்கு வந்து நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். அதுக்கப்புறமா ஈவினிங்காக அண்ணன் நீ வர்றதுக்குள்ளேயே டிஃபன் வேலையை வந்து முடிச்சிட்டேன். அவங்க ஒரு 6 மணி போல் வந்தாங்க. இன்றைக்கி வெட்டிங் டேங்கிறதுனால சரியாக வரவங்களுக்கு சிம்பிளாக எதனாவது ஒரு டிஃபனாவது செய்யலாமேன்னு சொல்லிட்டு கிச்சடி பண்ணி பஜ்ஜி போட்டு தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். வந்தாங்க. சரியாக கூட வந்து சாப்பிடல. காலையில் மதியம் சாப்பிட்டதே செரிமானம் ஆகலை, சரியாக சாப்பிடவும் முடியலன்னு சொல்லிட்டாங்க. சரி வந்ததுக்காக கொஞ்சமாவது சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். ஏன்னா அண்ணன் அண்ணியை வந்து காலையிலேயே வர சொல்லியிருந்தேன். இன்றைக்கி எங்கள் கோயிலில் திருக்கல்யாணம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ணியும் வந்து இப்போ எப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாலும் கேட்பாங்க, கோயில் வேலை முடிஞ்சிச்சா, எப்போ கும்பாபிஷேகம்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி பிரதோஷம் வேறு. அண்ணி பிரதோஷம் பிரதோஷம் கோயிலுக்கு வந்து போவாங்க. கல்யாண நாளுங்கிறனால நான் கண்டிப்பாக ஈவினிங் கோயிலுக்கு வரேன்னு வந்து சொல்லி வந்திருந்தாங்க. 2 பேருமே வந்திருந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா டிஃபன் சாப்பிட வச்சுட்டு கொஞ்சமாக டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பி கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். நாங்கள் வரத்துக்குள்ளேயே திருக்கல்யாணம் எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்து செம கூட்டமாக இருந்ததுங்க. நல்லா சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க.
உள்ள கோயில் வந்து சுவாமியெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கே டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு 9 மணி போல் தான் வந்து கிளம்புனாங்க அவங்களும். இந்த கோயில் திருப்பணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நடந்துட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி தான் அதாவது செப்டம்பர் 15 அன்றைக்கி தான் கும்பாபிஷேகம் நல்லா சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. நான் ரெகுலராக இந்த கோயிலுக்கு தாங்க எப்போதுமே வந்து வருவேன். கிருத்திகை, பிரதோஷம், அஷ்டமிக்கு எல்லாத்துக்குமே இந்த கோயிலுக்கு தான் வருவேன். எல்லா கோயிலுக்கும் வந்து போவேங்க. இருந்தாலும் எனக்கு இந்த கோயிலுக்கு வர்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இனிமேல் வந்து நம்ம சேனலில் இந்த கோயில் அடிக்கடி வந்து பார்ப்பீங்க. அடிக்கடி இந்த கோயிலுக்கு இனிமேல் வந்து வருவோம். பகலில் வர அன்னைக்கு இந்த கோயில் ஃபுல்லாகவே ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். ஒரு ரெண்டு டான்ஸ் ப்ரோக்ராம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சுங்க. அண்ணானி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஹாப்பியான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.